இலங்கை தமிழர்களுக்கு தனிநாடு வழங்கப்பட வேண்டும் என்றும் தமிழக மீனவர்கள் விடயத்தில் இந்தியா உடனடியாக தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று கோரி madurai adheenam இந்திய மத்திய அரசாங்கத்துக்கு மனு ஒன்றை அளித்திருக்கிறது. இந்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் madurai adheenam இந்த மனுவை வழங்கியிருக்கிறார். மதுரை ஒத்தக்கடையில் பாரதிய கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்க வந்த அமித்ஷா முன்னதாக நேற்று காலை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தரிசனம் செய்ய சென்றார். இதன் போது மதுரை ஆதீனத்தை அவர் சந்தித்தார். இதன் போதே அமித்ஷாவிடம் இந்த மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழர்களுக்கு தனிநாடு வழங்கப்பட வேண்டும், கட்சி தீவை மீட்க வேண்டும், இதுவே இந்திய மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வை எட்ட முடியும் என்று madurai adheenam அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கை அரசாங்கம் புதிய நெருக்கடி ஒன்றை எதிர்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இலங்கை அரசாங்கம் பொருளாதார நெருக்கடி உட்பட்ட பல்வேறு நெருக்கடிக்கு உள்ளாகியிருக்கிறது. இந்த நிலையில் பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட்டுள்ள கைதி ஒருவர் தொடர்பிலேயே தற்போது இந்த பிரச்சினை ஏற்பட்டிருக்கிறது. கடந்த வெசாக் பூரண தினத்தன்று ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் பலர் விடுவிக்கப்பட்டனர். இதன் போது குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்ட ஒருவர் 10 நாட்களுக்குள் விடுவிக்கப்பட்டுள்ள சம்பவமே தற்போது இந்த நெருக்கடிக்கு காரணமாகும். நிதி நிறுவனம் ஒன்றின் மோசடி தொடர்பாக இவர் கைது செய்யப்பட்டு பின்னர் விசாரணைகளின் பின்னர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார். இந்த நிலையில் கடந்த மே மாதமே அவருக்கு 6 மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் 10 நாட்களுக்குள் வெசாக் பூரண தினத்தன்று அவர் பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் பிரச்சனையை எழுப்பிய நிலையில் இந்த பொது மன்னிப்போ விடயம் தற்போது வெளியாகியிருக்கிறது. இது அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்துக்கு பாரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே நேரம் இவ்வாறு மேலும் பலர் சட்ட ரீதியற்ற நிலையில் பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இதனையடுத்து தற்போது சிறைச்சாலைகள் உதவி ஆணையாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே நேரம் எதிர்க்கட்சிகள் இந்த விடயத்தை அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்களுக்கு பயன்படுத்தி வருகின்றன. குறிப்பாக சிறைச்சாலைகள் திணைக்களம் பொது மன்னிப்பின் கீழ் கைதிகள் விடுவிக்கப்படுகின்ற நிலைமையை நீதியமைச்சுக்கு அறிவிக்கின்ற போதும் நீதியமைச்சும் ஜனாதிபதி செயலகமும் இதனை உரிய வகையில் பரிசீலிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுகின்றன. எனினும் இந்த இடத்தில் தவறு விடப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டுகின்றன. எனவே இது அனுரகுமார தலைமையிலான அரசாங்கத்துக்கு பாரிய நெருக்கடி நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது.